மீன் சாப்பிட்றது நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட ஒரு முக்கியமான பழக்கம். ஆனால் எல்லா மீனும் ஒரே மாதிரி இல்லை. சில மீன் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இருக்கும், சில மீன்கள் மலிவானவை. விலை குறைவான மீன்கள்லாம் ஏதோ சத்து குறைஞ்சதுன்னும், இதே விலை அதிகமான மீன்ல எல்லாம் அதிகமாக சத்து இருக்குன்னு ஒரு தவறான நம்பிக்கை இருக்கு இன்னும். ஆனால் உண்மை என்ன? சிறிய மீன்ல தான் அதிகமான சத்துக்கள், omega 3, புரதம், calcium, vitamin B12 இது எல்லாமே நிறைஞ்சது இந்த சிறிய மீன்கள்ல தான். குழந்தைகள், பெண்கள், மூத்தவர்கள், உடற்பயிற்சி செய்யற அந்த ஜிம்முக்கு போற பாய்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மீன்கள் மிக மிக அவசியம். இன்னைக்கு நாம 4 முக்கியமான மலிவான விலையில கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அதிகம் நிறைந்த மீன்களை தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் நம்ம சாப்பிட்ற மீன்களில் டாப் ப்ரையாரிட்டி மீன் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த 4 தான் வந்து நிற்கும். இதை நாளையுமே இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடோட கடற்கரை சுமார் 1000 கிலோமீட்டருக்கு கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் இருக்கு. தினமும் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீனை கொண்டு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி, மத்தி, காணாங்கழுத்தி, சுறா, இறால், நண்டு இப்படின்னு நிறைய மீன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நிறைய பேர் டேஸ்ட்டுக்காக வாங்கி சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா நம்ம வஞ்சர மீன், வவ்வால் மீன் தான். இதில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க காசிமேடு, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி மீன் சந்தையெல்லாம் உலக புகழ் பெற்றது. ஏன் வந்து மக்கள் மலிவான மீன்களை வந்து வாங்க மாட்டுறாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டுக்காக சில பேர் சாப்பிட்றாங்க. அந்த மீன்ல எல்லாம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், முள்ளு கம்மியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வாங்குவாங்க. ஹோட்டல், பெரிய பெரிய உணவகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வஞ்சர மீன் தான் வந்து கொடுப்பாங்க. சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த மலிவான சத்து நிறைந்த மீன்கள்னால யாருக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா வயது மூத்தவர்களுக்கு இதய ஆரோக்கியம், மூட்டு வலி குறைவு, நினைவாற்றல் மேம்பாடு இருக்கும். பெண்களுக்கு இரத்த சோகை குறைவு, சருமம், அதே மாதிரி முடி ஆரோக்கியம், எலும்பு வலிமையெல்லாம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே மூளை வளர்ச்சி, எலும்பு வலிமை, அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது நடக்கும். அதே மாதிரி ஜிம்முக்கு போற பாய்ஸ்க்கு தேவையான protein வந்து இதுல அதிகமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு தசை வளர்ச்சி நல்லா இருக்கும். ஒர்க் அவுட் வந்து அவங்க நல்லா பண்ணலாம். அவங்களுக்கு எப்பவுமே ஸ்டெமினா கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போற மீன்களில் மெர்க்குரி கண்டென்ட் குறைவாக இருக்கும். அதனால நீங்க அடிக்கடி இந்த மீன்களை சாப்பிடலாம். omega 3 பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த மீன்களில் மிக மிக அதிகம். சரி, புரதம் கம்மியாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா புரதமும் இந்த மீன்கள்ல அதிகம். சுலபமாக சமைக்கலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம், வேக வச்சு சாப்பிடலாம். ஆனால் இந்த அதிகமாக ஃப்ரை பண்ணுறதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். சரி, இப்போ நம்ம டைரெக்டாக வந்து மீன்களோட லிஸ்ட்டுக்கு போயிடலாம். நம்ம பார்க்க போகிற மீன் என்னன்னா ரொம்ப சின்ன மீன், நெத்திலி மீன். இந்த நெத்திலி மீன் இங்கே சென்னையில் புழல் பக்கத்தில் காவாங்கரை மீன் மார்க்கெட்டுன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. எல்லா மீனுமே ரொம்ப கம்மியான விலையில கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுவும் புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் 4 மணிக்கே ஜே ஜே ஜேன்னு இருக்கும். இதில் இந்த நெத்திலி மீன் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப விலை மலிவானது. சில நாட்களில் 150 வரைக்கும் போகும். ஆனால் ரொம்ப மலிவானது, எளிதாக கிடைக்கக்கூடியது. இதில் omega 3 புரதம் மிக மிக அதிகம். சரி, இந்த மீனை எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்கள் தெளிவாக இருக்கணும். ஏன்னா பழைய மீனை கொடுத்து கூடாது. கண்கள் தெளிவாக இருக்கணும், ஸ்மெல் அடிக்கக்கூடாது. அதான் ஃப்ரெஷ்ஷான மீன். சரி, இது எப்படி சமைக்கலாம்?
நெத்திலி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். சரி, அதை அப்படியே ரோஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக எண்ணெய் இழுக்காமல் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா குழந்தைகள் எல்லாமே சாப்பிடலாம். ஏன்னா இதில் முள் வந்து பார்த்தீங்கன்னா முள் அப்படியே சாப்பிடலாம் நீங்கள் ஃப்ரை பண்ண முள்ளை. இதில் நான் சொன்ன மாதிரி மெர்க்குரி கம்மி, protein அதிகம், omega 3 இருக்குது. அதனால நெத்திலி மீனை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ரெண்டாவதாக காணாங்கெழுத்தி. இதை தான் வந்து இந்தியன் மேக்கரல்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மீனுங்க இது. அதனால விலை ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். கிலோ 150 ரூபா 200 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம். அதுக்கும் கம்மியாக கூட இங்கே பக்கத்தில் கிடைக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இன்டீரியர் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா மேக்சிமம் கிலோ 200 250க்கு மேலே போக வாய்ப்பில்லை. இதில் omega 3 vitamin D இருக்குது. புரதச்சத்தம் அதிகமாக இருக்குது. புரதச்சத்தம் அதிகமாக இருக்க மீனில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மீன். இந்த மீன் எப்படி பார்த்து வாங்குறதுனா, இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா சதா அதிகமாக இருக்கும். வெளியில் பார்க்கறதுக்கு ஸ்கின்னு வந்து பிரகாசமாக இருக்கணும். அப்போதான் புது மீன். தொட்டு பார்த்தீங்கன்னா அதோட சதை இருக்குல்ல, ஃப்ளஷ், அது வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். தலை தலைன்னு இருந்துச்சுன்னா பழைய மீன். சரி, இதை எப்படி சமைக்கிறது? இதையும் அதே தாங்க. நீங்கள் வந்து கிரில் பண்ணி சாப்பிடலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம், ஸ்டீமில் அப்படியே வேக வச்சு சாப்பிடலாம். இதில் வந்து vitamin d இருக்கிறதுனால எலும்பு வலிமை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்க போகிற மீன் பார்த்தீங்கன்னா மத்தி மீன். இந்த மத்தி மீனும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மோஸ்ட் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்ல கிடைக்கும், கடலோர மாவட்டங்களில். இது விலை ரொம்ப மலிவானதுங்க. இதுலேயும் omega 3 அதிகமாக இருக்குது, calcium, vitamin B12 எல்லாம் இருக்குது. இதை வாங்கும்போது ஸ்மெல் இல்லாமல் பிரைட்டான ஐஸ் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இதையும் குழம்பு வச்சு சாப்பிடலாம், தொக்கு வச்சு சாப்பிடலாம், இதையும் வந்து வேக வச்சு அப்படியே சாப்பிடலாம். இந்த மத்தி மீன் பார்த்தீங்கன்னா சத்தான மீன்களோட ராணி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல omega 3 அளவு மிக மிக அதிகம். இதய நோயை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மீன்ல இருக்கு. சரி, நாலாவதா பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போறது இது ஒரு மீன் வகை கிடையாது, இது இறால். இறால் ஏன் சொல்றேன்னா இறாலும் சின்னது தான், அதோட பெனிஃபிட் ரொம்ப ரொம்ப அதிகம். இதுல புரதம் அதிகம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். யார் யாரெல்லாம் சிக்கன் அதிகமாக சாப்பிட்றீங்களோ சிக்கனுக்கு மாற்றா இந்த இறாலை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா சிக்கனோட டேஸ்ட் அப்படியே இந்த இறாலில் இருக்கும். இறாலை தொக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா வீடே மணக்கும். சாப்பாடு அப்படியே உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட்றது தெரியும், அவ்வளோ உள்ள சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. வீட்டில் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இறால் வாங்கி கொடுங்க. இந்த இறாலில் selenium, zinc இருக்கு. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இம்யூனிட்டி பூஸ்டரா இது இருக்கும். சமைக்கிறது இதை தொக்கு வச்சு சாப்பிடுங்க. சூப்பு வந்து பிரான் சூப்பு நிறைய பேர் வச்சு சாப்பிடுவாங்க. இதை வந்து வேக வச்சும் சாப்பிடலாம். இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத தவிர்க்கலாம். பட் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ நல்ல செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி ஃப்ரை பண்ணி கொடுங்க. இந்த இறாலில் protein அதிகமாக இருக்கும், ஃபேட்டு கம்மியாக இருக்கும். இறால் குழம்புனாலே தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப பிரபலமான பாரம்பரியமான உணவு. ஹோட்டலில் போனால் கூட இறால் குழம்பு உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான். வீட்டில் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சரி, இதெல்லாம் எப்படி சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2லேருந்து 3 முறை கண்டிப்பாக சாப்பிடணும். நீங்கள் வாரத்தில் 2லேருந்து 3 முறை சாப்பிடும்போது மதிய டைமில் சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு தேவையான புரதச்சத்து தேவையை இந்த மீன்கள் வந்து பூர்த்தி செய்யும். விலை கம்மிங்கிறதுனால நீங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிடலாம். மெர்க்குரி கண்டென்ட் குறைவாக இருக்கிறதுனால உடலுக்கு எந்த தீங்குமே கிடையாது. இந்த 4 வெரைட்டியும் நீங்கள் ரொட்டேஷனில் சாப்பிடுங்க. நெத்திலி மீன் ஒரு வாரம் சாப்பிடுங்க, மத்தி சாப்பிடுங்க, இறால் சாப்பிடுங்க, காணாங்கழுத்தி சாப்பிடுங்க. அப்படியே வந்து ரொட்டேஷனில் சாப்பிடும்போது நமக்கு நியூட்ரிஷன் ரொம்ப பேலன்ஸாக கிடைக்கும். இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி கிடைக்கக்கூடிய மீன் எதுப்பா? நெத்திலி, மத்தி, காணாங்கழுத்தி, சுறா, இறால். இதில் 4 மீன் வந்துருச்சா நான் சொன்னது? அதனால இந்த 4 மீனுமே ரெகுலராகவே கிடைக்கும். சில சமயங்களில் கிடைக்கக்கூடியது ரேராக கிடைக்கிறதுனா வவ்வால், கெண்டை மீன், அப்புறம் நண்டு, சால்மன் fish, இந்தியன் சால்மன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேராக தான் கிடைக்கும். அதே மாதிரி காசும் பார்த்தீங்கன்னா அதிகம். அதனால நீங்கள் விலை கம்மியான அடிக்கடி கிடைக்கக்கூடிய சிறிய மீன்கள் சத்தானவை, அதை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதோட டேஸ்ட் எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு. நெத்திலி, காணாங்கழுத்தி, மத்தி, இறால் இது எல்லாமே நம்ம கடற்கரையில் வளம் தரும் மலிவான சத்தான குடும்பத்துக்கு அவசியமான மீன்கள். விலை குறைஞ்சதுனாலே இதில் சத்து கம்மியாக இருக்கும்னு தயவு செய்து நினைக்க வேணாம். உண்மையில இந்த மீன்கள் தான் மூளை வளர்ச்சி, இதய ஆரோக்கியம், எலும்பு வலிமை, தசை வளர்ச்சி எல்லாத்துக்குமே அடிப்படையான மீன்கள். அதிகமாக எண்ணெயில் வறுக்கிறத தவிர்த்துட்டு குழம்பு, வேக வச்சு சூப் மாதிரி சத்தான சமைக்கும் முறைகளை வந்து நம்ம பின்பற்றி சமைக்கலாம். வாரத்தில் 2லேருந்து 3 முறை சாப்பிடுங்க. குழந்தைகள் முதல் மூத்தவர்கள் வரை எல்லாருக்குமே ஆரோக்கியம் கிடைக்கும். அடிக்கடி கிடைக்கக்கூடிய சிறிய மீன்களையும் சில சமயங்களில் கிடைக்கும் சீசனல் மீன்களையும் பேலன்ஸ் பண்ணோம்னா குடும்பம் முழுக்க ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட இணைந்த இந்த மீன் உணவு நம்ம வாழ்வை நீண்ட காலம் சுறுசுறுப்பாக வச்சிருக்கோம். இது போன்ற சத்தான உண்மையான தகவல்களை தொடர்ந்து பெறுறது நம்ம Tamil Health Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க குடும்பத்தோட ஷேர் பண்ணிக்கங்க.